நசுக்கி நசுக்கி கட்டிக்கோ. காசு வந்து ஒரே பைசா தர மாட்டாங்க.
ஏம்மா எப்படி தெரியலையே?
ஏய், கேரளாக்கார பொண்ணுடா அது, கேரளாக்கார பொண்ணு.
கேரளாவா?
ஆமா
ஓ, மலையாளமா?
ஆமா.
ஏ ஊமன் குட்டி.
ஏய், யாரு ஓமன் குட்டி? ஓமன் குட்டிரா, ஓமன் குட்டி, ஓமன் குட்டியா?
ஓமன் குட்டியா? ஏ ஓமன் குட்டி. ஏ இவ்வளவு நோக்கும், ஏ இவ்வளவு படியும், ஏ இருக்கிறது ஒரு உம்மா தரும். அம்பே, இவ்வளவு நோக்கும். நம்ம இதுக்கு நோக்கவும் தெரியல, பார்க்கவும் தெரியலப்பா.
ஆ. ஏய், இங்கிலீஷ்கார பொண்ணுடா அது, இங்கிலீஷ்கார பொண்ணு.
இங்கிலீஷ்கார பொண்ணா?
பாத்து கலர் பாடுற எப்படி இருக்குது?
ஓ, இங்கிலீஷ்கார பொண்ணா?
ஆமா.
Hello, how are you? Hey, I love you. Hey, what is your name?
ஏய், my name is Rubini.
Hello, excuse me. Hello. Hey, go India கொட்டா பின்னாடி.
என்ன வீட்டுக்கு வேணாவா?
ஹலோ. அப்பா, ஹிந்தி கொடுத்து இங்கிலீஷ் கொடுத்து தெரியல.
ஏய், மெட்ராஸ் காசி மேடுறா, அது காசி மேடு சைலண்ட்.
ஆ ஆ, ஆ.
மெட்ராஸ் காசி மேடுறா.
சென்னை
ஆமா, காசி மேடு காசு. ஏய், கருவாட்டு மண்டிக்குது.
ரவுடி கோச்சு போலக்குது.
ஆமா, நடியா பாடுறா, நடியா பாரு, பார்த்து தெரியல. டேய், பார்த்து பேசு. கத்தி கித்தி வச்சு நிப்பாங்க படியில.
எங்க பாவம் இல்லையா கட்சியா? ஏய் மாத்தா, ஏய் உம்மால, ஏய் ஏய் அடி உன் மூஞ்சில என் பீத்தங்க விட உம்மால சொறி விடுவேன். ஏய் உம்மால அர்த்தம் பாரு இப்போ. மாத்தா பிளேடு போட்டுருவேன் உம்மால. ஏய் ஏய் அடி உன் மூஞ்சில என் பூரா விட. ஏய் அடி உங்க அம்மா குய் மாத்தா. ஏய் உம்மால உம்மால பால பாலமா அர்த்தம் மாத்தா. ஏய் அடி உங்க அம்மால. ஏய் ஏவா மரணக்கார, ஒரு பாஷையும் தெரியலப்பா இதுக்கு.
சரிப்பட்டு வரல. டேய் பாவம், அது ஊமை பொண்ணுடா, அது ஊமை பொண்ணு.
அதே ஓம பொண்ணு.
ஆமா. ஏய், காது கேட்காது, வாய் பேசாது.
ஆமா, ஓம பொண்ணுகிட்ட இவ்வளவு நேரம் பல்லு கொடுத்துருந்தேன். இத முதல்ல சொல்ல மாட்டீங்களா? தொட்டு பேசலாமா
தொட்டு பேசுனா.
பாப்பா?
ஐயோ,
வாயே இல்லாத ஊம பொண்ணுன்னு சொன்னீங்களா பாய்கள?
அட பாவிங்க,
இது நான் வாயே இல்லை வெளியே ஒரு ஏரியாடா இது.
ஒரு பெண்ணை இவரு கத்தானே ஏமாச்சி என்ன பண்ணி கத்தாங்க? ஏன்னு கேட்காம எப்படி தேவசம் கொடுத்த பசங்க எப்படி ஓடுறான் பாத்தியா? எப்படி எப்படி ஓடுறான் பாரு, ஓடுறான்னா
ஆளுங்களே ஆளுங்களே ஒரு மாற்றமாகறானுங்களே.
ஆளு ஒரு மாற்றமா இருக்கிறான் சாமி.
ஒருத்தன் ஒருத்தனும் ஆமுன வர்ற மாதிரி தான் வர்றானா.
டேய், ஒரு சொட்டை ஒரு புட்டை
ரெண்டு பொட்டை, ஒரு சொட்டை ஒரு புட்டை ரெண்டு பொட்டை.
ஒரு பொம்பளை கத்துறாளே, என்ன மாச்சு? ஏன் அப்படி கத்துறீங்க? வாடா தத்து.
வாடா வாடா சத்துரே வாடா வாடா வாடா.
டேய், ஒரு சொட்டை ஒரு புட்டை ஒரு டிப்பர் லாரி.
ஓடுறா. ஆ ஆ ஆடுறா.
எங்கிருந்து நான் இருக்க? டேய் சின்ன சின்னவனே,
ஏ பெரியவனே
ஒரு பொம்பளை கத்துறாளே, என்ன மாச்சு? ஏன் அப்படி கத்துற? கேட்காம எங்க வயிறு வயிறு என்னடா சிரிச்சுக்கிறீங்க?
ஓடுறா.
டேய், எங்க போயிடுறான்? டேய், ரோடு பள்ளமாக்குது, சதுர பண்ணிட்டு போய் நான் அடிக்க மாட்டேன். இப்படி போனா அப்படி சாயுது, இப்படி போனா அப்படி சாயுது. அதான் நீ ஒரு உறிஞ்சு உறிஞ்சிச்சேனா இந்த மோடி சதுரமாயிடும். அப்படியே உறிஞ்சி வா. கீழே
அந்த ஜாட்டி அந்த சூத்து செட் ஆகாது.
எங்க எங்கதுரா?
ஏமா, அந்த ஜாட்டி அந்த சூத்து செட் ஆகாது.
ஆகாஷ் பாடி சொல்லுங்க பாமா. வாசிகா வாசிகா
இரு, கொஞ்ச நேரம்.
ஏண்டா டேய், நீ எதை கேட்கத்தல? ஒரு பெண்மை ஏற கத்துற, ஏமா அப்படி கத்துறீங்க? எது கேட்கறீங்க? அவரை கேட்கத்தல ஓடுற பாக்கலாம்.
ஓடு ஓடு.
எப்படி ஓடி வந்து என்ன காப்பாத்தணும்? ஏண்டா சொல்லலாமா?
என்னம்மா?
அது மாதிரி கேட்கலாமா?
ஓ, அவன் ஓடும்போது பாத்தியா, நம்ம பிதாமகன் படத்துல விக்ராந்த் சார் காட்டுல ஓடுவார் பாரு.
கேட்கலாமா? என்ன
எப்படி ஓடுறாங்க?
எப்படி ஓடுது?
எப்படிம்மா வர்றதா?
எப்படி எப்படி ஓடணும்?
ஏய் திவாகர், திவாகர் இங்க
ஓடு. எப்படி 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 ஓடுது? ஓடு ஓடு. பாரு, உனக்கு இந்த நிலை என்ன? போ. இது பேசலாம்.
பாரு, எவ்வளவு பேச்சுக்குது. முட்டைக்கண்ணு எப்படியா
கண்டுக்கடா கண்ணு கண்ணுனா கண்ணு.
ஓ ஆயகா. ஆ அப்படிதான்
பத்திரிக்குடி பேர் வழியா
எல்லாரும் கேட்டியா? அவன் பொண்ணு கேட்டியா?
அப்படிதான் பட்டா.
பரவாஜி ராஜா பாடிக்காங்க வாங்க. ஒரு பெண்மை இனகத்துல என்னது ஏதுன்னு கேட்டியா?
ஆ ஆவா
கேட்டியாடா? கேட்டியா? எம்மா இவன் ஊமை பையன் போல இருக்குது.
ஏய் ஆய் உம்பா நீ உம்பா உங்க அம்மா உம்பா.
ஊமை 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 ஊமைமா ஊமை ஊமை
ஏய்
ஏண்டா நீ ஊம்பியா?
ஆ
ஊமை ஊமைமா
ஆ யா உம்பையா நீ உம்பா.
நீ அதானே கேக்குற ஊமியா?
ஊமை வாய் பேசாத ஊமைமா.
அததான் கேட்ட ஊமியா. நீ அங்க போய் நின்னுடா ஊமி.
ஆ ஐயா உம்பா உமா.
ஊமையா? டே நல்லா பாடக்கூடிய ஆளுக்கு பேசக்கூடிய ஆளுக்கு நாடக கம்பெனி வேலை வெட்டி மாதிரி இருக்காதுக்கு.
ஆ
நீ ஊமஞ்சுக்கு என்ன செய்யற?
அதோ இப்படி உக்காந்துட்டாங்க.
ஆ அங்க அங்க அங்க
அங்க
என்ன 4 டிக்கெட்
ஐயா
அங்க
வரணும் வாங்கி கொடுத்து.
உடனா ஒட்டி கிடப்பாங்க.
ஆ பயா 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 பயா.
அவர் பிஎம் பேன்றாரு.
அப்பா குமுக்கா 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 குமுக்கா.
அவர் குமுக்கிறாரு. நீ என்ன பண்ற?
தப்பு தப்பு.
தம்பி அப்படி பைபாஸ் ரோட்டுக்கா போயிடு.
டேய் டேய் அவன் அண்ணன் போட்டிக்கார பொய்ய பொய்யன்றாரா.
ஆ
அவன் அப்பா வந்து குமுக்கிறாரா.
ஆ
இவன் சாப்பிட்டான்.
யாயா
தொடப்ப கட்ட தாளத்தை தட்டி போறேன்னு.
ஆயா
ஏன் உங்களால என் வாய் கேட்டு போகுது ஈஸ்வரா.
வாய் பசுல
ஆயா
ஆமா ஏதோ சாப்பாடு கொடுத்தீங்களா? சாப்பிட்டியா?
ஆ
என்ன சாப்பிட்ட?
ஹரி கோயம்பு
நான் தான் ஊமன் பார்த்து பயந்துட்டேன். சரி போன பகட்டும்.
போட்டோம்
ஆடினால பாடினோம். பத்திரிக்குடி பேர் வையால் எண்ணற்ற கதவள் ஏறுவதற்கிறேன்.
டாட்டா தான் வந்து
அதனால இந்த அழகான கிராமத்திலே விடையூர் சேத்திரத்திலே செல்லியம்மனுக்கான நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஆ வச்சிருக்கிறாங்க.
செல்லியம்மன் எப்பேர் கொண்டவள் சொல்றவா.
ஆமா எப்படியா கொண்டு வா?
அவள் பச்சிலக்காரியம் பாம்பார் அழகியம் பாண்டியன் தென் மகாலா செல்லியம்மன் பாண்டியன் தென் மகாலா. அவளை பார்த்து வணங்காத மானிட மக்களை பாபா துரத்துவாளா செல்லியம்மா வேம்பி கலத்துவாளா. அவள் பச்சிலக்காரியா பச்சிலக்காரியம் பாம்பார் அழகியம் பாண்டியன் தென் மகாலா செல்லியம்மன் பாண்டியன் தென் மகாலா. உன்னை பார்த்து வணங்காத மானிட மக்களை அவர் பாபா துரத்திவா செல்லியம்மா வேம்பி கலத்துவாளா.
அவ சிங்கத்தின் மீது அங்க சீனத்தில சிங்கத்தின் மீது அவ வந்தா. அவ அங்க சிரித்திட சிங்கத்தின் ஒரு அழகு கோலத்தை தந்தா. அவள் அண்டி வர நல்ல பக்தருக்கு அவன் நல்ல சரி அவன் சொன்னான். அவன் நாகம் போல வந்து நின்னான். பத்திரக்காரியா பத்திரக்காரிய பாம்பர் அழகிய பாண்டியத்தன் மகன் செல்லியம்மன் பாண்டியத்தன் மகன். அவளை பார்த்து வணங்காத மாநில மக்கள் பாம்பர் துரத்தினான். செல்லியம்மன் என்ன காத்திட்டாளாம். அப்பீர் கொண்டவள் சக்தியை வேண்டவள் செல்லியம்மன்.
செல்லியம்மன் வச்சிருக்கிறாங்க.
அவருக்கான ஆடத்தை வைத்திருக்கிறார்கள். இருப்பினும் வேடதை கொடுப்பெருமை என்னார் இனி யார் விளக்கத்தை சொன்னால் சொல்லட்டுமா?
இல்லையா சொன்னால் தெரியும். ஆ சொல்லுமா.
சொல்ற வாங்க.
வா, எத்தனை மணிக்கு வரணும்? டைமிங் சொல்லிட்டு போம்மா.
8 மணிக்கு வரலாம். 8 மணிக்கு வரலாம். என்னது யாரு உங்களுக்கு சொல்லி கொடுத்தா?
ஓ சொல்லி சொல்லி ஊத்தணும் கேளு. சொல்லி ஊத்தணும்.
யாரா
திவாகர் சொல்லி ஊத்தான்.
எனக்கு ஆறு குடிமையா வாங்க.
என்னம்மா?
நீ தான் சொல்லி கொடுத்தியா?
என்னண்ணா?
முளைச்சி 3 அளவுல என்னென்ன வேலை பண்ற நீ? எங்க போறோம் பின்னாடியே வந்து எட்டி எட்டி பாத்துக்கணும். உடப்பக்க என்ன
காவல்மா உனக்கு, காவல் உனக்கு.
சொல்லிடுவியா? சொல்லு.
போக சொல்லுவோம், பின்னாலே வருவான்.
நான் ஏமா சொன்னேன்?
உன் காவல் வச்சுட்டு போய்க்கிறாங்களா என்ன? யாருன்னா உன்ன இப்ப என்ன எட்டி எட்டி பார்த்து கிடக்குற?
யாரு நீ?
ஏன் எட்டி எட்டி பாக்குற?
ஓ my காடா, நீ தான் சொல்லி கொடுத்தியம்மா அவனுக்கு?
என்ன நான் ஏமா சொல்லி அடி மட்டும் நீ தேவடியா?
எம்ட நான் தேவடியா நல்ல வார்த்தை வாயில
உட்காந்து அசிங்கிட்டு பாத்தியா?
ஏய், இந்த பின்னாடி உட்காருங்க.
வாயில திறக்க மாட்டேன்.
நாங்க அசிங்க மாட்டோம்.
குழந்தையே
உதயா உதயா மேல உட்காரு, மேல உட்காரு, உட்காரு உட்காரு உட்காரு
கள்ளப்பட்டு உட்காருமா.
அப்படியே உட்காந்துக்கிட்டியா? அப்படியே உட்காந்து.
உட்காரு.
போனா போகட்டும்.
வாடா பெரியமா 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 பெரியமா.
அத உட்காரு.
நான் வரவும் போறவங்களும் பெரியமாவன் நானு.
இத பின்னாடி இறங்குதாங்க.
ஐ ஒன்னு ரெண்டு டிக்கெட் வர.
மாறி
மாறி போயிடலாமா?
முச்சானுக்கு அக்கா
மாறி
பத்திரிக்குடி பேர் வையார் என்ன செலவை ஏறு வந்திருக்கிறேன், எதற்கு எதற்கு, என் பேர் என்ன, என் ஊர் என்ன, விளக்கு உனக்கு தெரியுமா?
யார் சேர்ந்தவர் வந்துருக்கிற வந்துருக்கிற. ஆமா உன்ன அம்மா சொல்லி காட்டாரு, சொல்லி காட்டுறேன்.
சொல்ல முடியுமா?
பசங்க என்னடி செய்யுதுங்க? சாமி இப்பதான் வந்துருக்குதுல.
துட்டி அப்படியே குடுங்கடி ஓடும்.
சைலண்ட்.
சாரா ஏரியா
கெட்டிக்கானுடா இதுல ஆட சீட்டியா.
என் ஆதரவு மதத்தை தேடி அழைத்த இந்த மங்கையார் என் காதில் கேட்டு
சத்திர பாயிண்ட்ல போயிட்டா நல்லா பாக்கலாம் இல்லையா?
எனக்கு அன்னமாய் தாதிமார்கள் என்ன அருகில் இருக்கே.
வித்யா.
எனக்கு கந்தம் கஸ்தூரி வீச, எனக்கு கலவ குங்குமம் வாரி மங்களமாய் விளங்கோ இவள் மரகத வழி வருகிறாரே. அழகி விளக்கப்படுது கொண்டையா?
ஆ, இன்னும் முழுசா தெரியலமா. விளக்கம் விளக்கம் முழுசா தெரியல.
இந்த மாதர் கூலம் நம் அதிமுக வதரியா இந்த மாதர் குல விளங்கும், இந்த மாதர் குல விளங்கும் மதிக்கும் விளங்கும். ஏ அழகி, நான் யாரு?
யாரு?
என் பேரு என்ன?
ஆ,
இவன் மரகத வள்ளி வந்த அதி ஓழிராய் மரகத வள்ளி வந்த அழகு. அழகி,
ஏமா
மாதர் குல விளங்கும்
மாதர் குல விளங்கும்
மங்கையா இவ அழகி.
மங்கள் இவன் அழகி.
என் பேர் தான் மரகத வள்ளி சொல்லுவாங்க.
ஆ, மரகத வெள்ளி. எவ்வளவு அழகா வந்துருக்கிற, மோ, எவ்வளவு அழகா வந்துருக்கிற, ஊர் மேல சுத்துற மாதிரி வந்துக்கிறா பாருன்னு சொல்றான் அவன்.
ஆமாண்டா கண்ணு. யார் அவன் சொன்னவன்?
சொன்னா அடிப்பியா?
யார் அவன் சொன்னவன்?
இந்த சத்யாடா இவனா? இவனாமா ஊர் சுத்துற போல வந்துக்கிறா பாரு.
எல்லாருமே துணி காட்டி எடுத்துட்டான், மட்டும் சரி ஜெயிச்சு.
ஆ,
சொல்லலாமா?
என்னக்கா சொன்ன?
என்னடா சொன்னா?
ஊர் சுத்துற மாதிரி வந்துக்கிறா பாரு.
நான் என்ன பார்த்தா ஊர் சுத்துற மாதிரி இருக்குது.
நான் சொல்ல
என் தகுதியில என் தராதரம் என் பர்சனாலிட்டி ஸ்டேட் அந்த பேச்சு வராங்க.
பேசிட்டே இருப்பேன். எப்ப அடிப்பேன்? சொன்ன விட்டு சும்மா இருக்கிற புள்ளி அடி.
என் தகுதி என் தராதரம் ஸ்டேட்டஸ் என்ன இது
ஸ்டேட்டஸ் பாக்குறாங்க எல்லாம் செல்லுல.
அந்த ஸ்டேட்டஸ் சொன்னேன் நான்.
வேற என்ன
வாடகை அப்பீருடைய பெண்ணை பார்த்து ஊர் சுத்துற மாதிரி என்னை பார்த்தா ஊர் சுத்துற மாதிரி இருக்குது.
கேக்குறாமா? கேளு கேளு.
அப்படியா இருக்குது? யாரா கேட்டு பாருங்க, ஊர்ல என்ன பார்த்தா அந்த மாதிரி இருக்குது.
ஊர்ல சொல்ல சொல்லு.
நான் குடும்பத்துக்கு ஏற்ற பெண்ணுன்னு சொல்லுவாங்க என்ன.
விட ஒரு சொல்ல சொல்றேன். குடும்பத்துக்கு ஏற்ற குத்து விழுகடாது.
ஆமாண்டா,
குடும்பத்துக்கு ஏற்ற குத்து விழுகு.
அந்த மாதிரி யாரை போய் ஊர் சுத்துற சொல்லமாடா? சொல்லலாமா? சொல்லலாமா? சொல்லலாமா?
ஓ ஓ, அவன் மட்டுமா சொன்னா?
சொல்லலாமா? உன்னையா சொன்ன
சூறா சுதா கூட சொன்னாமா?
ஊராவேலி சுதாவா? எங்க? அங்கெல்லாம் நாங்க தேட முடியாது, போய் வந்தாங்க வாங்கிட்டு போறோம். டேய், அப்படி என் பேர் தான் மறக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, மரகத வேலைன்னு சொல்லுவாங்க.
எனக்கு திருமணம் ஆகி விட்டது.
கல்யாணம் ஆயிடுச்சு.
என் கணவர் யார் தெரியுமா?
யாருமா?
அவர் பேர் சொன்னா இந்த ஒரு ஆள் கூட உட்காரவே முடியாது.
ஆ, ஏன் உன் கணவர் நான் வாந்தி பேதியா?
என் கணவருடைய பேரை கேட்டா கிம்பர் கிரீட கருடகத்தர் சித்தவித்து என்ன ரிஷிகள் மும்முட்டி அவர்கள் பார்த்து என் கணவருடைய பேரை நடுவாங்க.
என்னதான் பேருமா?
ஆமாண்டா கண்ணு. அவர் யாரு?
ஒன்னே இருக்கானா?
உமேகானா? உமேகானா என்னப்பா?
Corona corona.
அதுவும் கிடையாது.
யார் தான் அவரு?
இந்த பீமாவரி பட்டத்தை பரிமாறி செல்லக்கூடிய என் கருடைய பேரோ பீமா.
ஆ ஆ,
அப்படி பீமா சொன்னி சொல்றேன் என் கருடைய பேர்.
கணவர் பேர்.
டேய், இப்ப நான் எப்படி இருக்கேன் தெரியுமா?
ஆ, எப்படி இருக்கிறீங்க?
உங்க கண்ணுக்கு எப்படி தெரியுது?
அப்பா பாரு, லட்சமா பொம்பளையா இருக்கிற. ஆ ஆ,
ஆனா பொம்பளை தான் இருக்கிறேன். நான் நிறமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன் இப்போ.
கர்ப்பமா இருக்கிறீங்க.
ஆமாடா கண்ணு.
சந்தோஷம்.
யாருடைய கர்ப்பிண?
ஓய், சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
டேய், நிறமாத கர்ப்பிணி உனக்கு தெரியாதா? நிறமாத கர்ப்பிணி எப்படி மாப்பா?
ஒரு 1.5 மாசம்
1.5 மாதம். நிறமாத கர்ப்பிணி என்னம்மா பெரியம்மா? பிறக்கிற நேரம் தெரிஞ்சுக்கணடா. நிறமாத இவன் கேட்ட மாதிரி கேள்வி. நிறமாத கர்ப்பிணியாக சொன்னா அப்படி ஒரு டான்ஸ் ஆடி இருக்க.
நிறமா கர்ப்பமா எப்படி டான்ஸ் ஆடுவாங்க?
ஆமா கரெக்டு. அந்த கோலத்தோட வந்து ஆட முடியாதுல்ல, சபையே ஆடாது, அதுக்காக தான்.
ஆமா,
அதனாலே நான் நிறமாத கர்ப்பிணியோடு இருக்கிறேன் இப்போது.
இருங்க.
அதனாலே சாமி எடுத்திருக்கிறார்.
சாமி அழைத்திருக்கிறார்.
அது என்ன காரணம், ஏது காரணம் தெரியல.
என்ன காரணம்? ஏது காரணம்?
சென்று கணவரை பார்க்க புறப்பட போகணும் இல்லையா?
சுவாமியை பார்க்க வேண்டும். புறப்படு புறப்படு.
ஐயா.
கை விட்டு உக்காரணும் எனக்கு. சும்மா செல்லு செல்லு தள்ள போற, செல்லு கிட்ட வரக்கூடாது.